ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி பாதை என்பது மிகவும் கொடூரமானதாக இருக்கிறது. இந்த வீழ்ச்சி பாதையிலிருந்து edappadi palanisamy அவர்கள் முன்னேறி வருவாரா? தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை அதோ பார் ஒரு கொடி தெரிகிறது, நமக்கு எதிர்காலம் தெரிந்துவிட்டது, பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஏமாற்றத்துடன் பாஜக முதுகிலே இவர்கள் தொத்தி கொண்டார்களா அவர்கள் தொத்தி கொண்டார்களா என்ற ஒரு கேள்வி பெரிய அளவுக்கு இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பிரதமர் மோடி அவர்களே வீட்டில் வந்து முன் அனுமதி கேட்டு சந்தித்த காலம் உண்டு. பியூஷ் கோயல்னு யாரோ ஒருத்தர் வர்றாரு, அவர் போய் edappadi palanisamy தேடி போய் சந்திக்கிறார். இது அதிமுகவினுடைய ஆளுமைக்கு சிறுமைப்படுத்தப்படுவதாக இருக்கிறது. இப்படி ஒரு மோசமான ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருமா? வரவே வராது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது. அதற்கான காரணம் 2021லேருந்து 2016 காலகட்டத்திலிருந்து 2020 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அத்தனை ஊழல்களையும் தட்டி கேட்காமல், அவர்கள் மீது எந்த வழக்கையும் தொடுக்காமல் சுதந்திரமாக ஊழல் முறைகேடுகளை மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அமலாக்கத்துறை எந்த விதத்திலும் கண்டுகொள்ளாமல் விட்டுடுது. ஒரு மாட்டுக்கு கைத்தை கட்டி கொஞ்சம் லூஸில் விடுவாங்க, கொஞ்சம் தூரம் போகிற வரலையும் அவ்வளோதான், அதுக்கப்புறம் அது போக முடியாது. முளைக்குச்சி கட்டிடுவாங்கல்ல, கிராமத்தை சொல்லுவாங்கல்ல, அதுபோல கட்டி விட்டார்கள். 2017 காலகட்டத்தில் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சட்ட ரீதியாக காவல்துறை நீதிமன்றங்கள் நடவடிக்கை எடுத்திருக்குமே ஆனால் edappadi palanisamy எங்கே இருப்பாருங்கிறத உங்களுடைய யூகத்துக்கே விட்டுகிறேன். 2018 துப்பாக்கி சூடு நடந்தது அல்லவா, அதை நான் தொலைக்காட்சியிலே பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தது? கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நான் கட்சியில இருக்கேன், Vijay யில இருக்கேன், Vijay கட்சியில இருக்கேன்னு சொல்லக்கூடிய மாநில நிர்வாகிகளே, அன்றைக்கு Vijay ஏதாவது பேசியிருப்பாரா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பந்தமா ஏதாவது பேசியிருப்பாரா? இன்னைக்கு என்னமோ அரசியல் பேசுறீங்க. அதுபோல கிறிஸ்துவர்கள்ட்ட இருந்து பெரிய அளவுக்கு பணம் வருது, பல ஆயிரம் கோடி பணம் வருது. 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு பெரிய உச்சத்தில் இருக்கும்போதே நான் அரசியலுக்கு வந்து விட்டேன் என்று பேசுகிற Vijay அவர்களுக்கு 200 கோடிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை தாண்டி இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வெளிநாடுகள்லேருந்து கிறிஸ்டின் அமைப்புகள்லேருந்து வருது. அப்போ 200 கோடி பெருசா, 1000 கோடி பெருசா, 5000 கோடி பெருசா? அப்போ பல மடங்கு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகத்தில் தான் வந்திருக்கார். பேரும் புகழும் கிடைக்கும்னு. சரி, வந்துட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் எந்த பக்கத்தில் கூட்டணிக்கு போனால் எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எதிர்காலத்தில் அரசியலில் எப்படி இருக்கும்?
அதாவது திமுக கூட ஓபிஎஸும் டிடிவியும் போனால் எதிர்காலகட்டத்தில் திமுகவை எதிர்க்கவே முடியாது. அது ஒரு இடியாப்ப சிக்கல் தான் டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ் இருக்கும். இவங்க திமுக பக்கம் போனாங்கன்னா நாளைக்கு யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுவாங்க? எதிரின்னு ஒருத்தன் உங்களுக்கு வேணும்ல. ஓபிஎஸ்க்காவது இது வயோதிக காலம், இது கடைசி தேர்தல். கடைசி தேர்தல் தானே அவரை பூரணமாக நல்லா இருக்கணும், மாற்றுக்கிறது இல்லை. இனிமேல்லாம் அவர் நடமாடி அரசியல் பண்ண முடியாது, உட்கார்ந்து தான் பேசாமல் அவர் பாஜக மூலியமா ஒரு மாநிலத்தில் சபா ஆளுநராக போயிருந்திருக்கலாம். ஏன்னா ஆளுநராக ஏதோ ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தா கூட பிரச்சனை இல்லை. டிடிவி தினகரனுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓட்டு சதவீதம் வந்து 4%, சீமானுக்கு 8% இருக்குது. இவட விட டபுள் மடங்கு இருக்குது சீமானுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி SEEMAN தான். அதே நேரத்தில் பாஜகவுக்கும் 4% ஓட்டு தான் இருக்குது, தேமுதிகவுக்கு 2%, இபிஎஸ்க்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை பார்த்தீங்கன்னா 15% ஓட்டு தான். திமுக ஆட்சி எதிர்ப்பு ஓட்டு என்பது தமிழ்நாடு முழுவதுமாக 10% இருக்குது. பொதுஜன மக்கள் ஓட்டு என்பது 10% இருக்கு. திமுக எதிர்ப்பு மனநிலை என்பது 10% ஓட்டு இருக்கு. அப்போ பொதுஜன மக்களுடைய ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டுன்னு மொத்தம் 20% ஓட்டு இருக்கு. திமுகவுக்கு மொத்தம் இருக்கிறது 25லேருந்து 28% ஓட்டு தான். மதிமுகவுக்கு 4% ஓட்டு, காங்கிரஸுக்கு 2% ஓட்டு, 2 கம்யூனிஸ்டுக்கு 2% ஓட்டு, முஸ்லீமுக்கு 5% ஓட்டு, விசிகாவுக்கு 4% ஓட்டு, காங்கிரஸுக்கு 2 தான். விசிகாவுக்காவது ஒரு 4% ஓட்டு இருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய ஆளுமையால் அதிகாரத்தால் ஒரு நல்ல ஆட்சியை மீண்டும் செஞ்சிருச்சு, ஆட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமை என்னைக்குமே வந்ததில்லை. அது திமுகவுக்குன்னு இல்லை, அதிமுகவும் அந்த நிலைமை தான். மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று 2016 MN நடராஜனும் அம்மையார் சசிகலா அவர்களால் உருவாக்கப்பட்டதுனால 1500 கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கி விசிகாவிலேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து விஜயகாந்த்லேருந்து எல்லாத்தையுமே கொடுத்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கியதால் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தது. இல்லைன்னா இரண்டாவது முறையாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்க முடியாது. ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து போயிருப்பாரே ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்காது. edappadi palanisamy கட்சி பதவி போயிருக்காது. edappadi palanisamy முதலமைச்சராக இருக்க மாட்டார். அதிமுக இன்றைக்கு அம்மையார் சசிகலா அவர்களுடைய கைவசம் இருந்திருக்கும். உண்மையாகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 15% ஓட்டு தான். அன்புமணிக்கு வந்து அவருடைய வட மாவட்டங்களில் 10% ஓட்டும், தென் மாவட்டங்களில் 3% ஓட்டும், அதுக்குன்னு மொத்தமாக 13% சொல்ல முடியாது. அதே போல் பாஜகவுக்கு 4% ஓட்டு, ஜி.கே. வாசனுக்கு 1% ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டு 5% ஓட்டு அதிமுகவுக்கு போதும், 5% ஓட்டு Vijay க்கு போவோம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. ஒரு 3% ஓட்டு போகலாம். இப்போ Vijay க்கு மொத்தமே தமிழ்நாடு முழுவதுமாக 11% ஓட்டுக்கு மேலே தாண்டறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. 11% ஓட்டுக்களை நம்பி டிடிவி தினகரன் போவாரா, அல்லது 25லேருந்து 28% திமுகவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய திமுகவை நம்பி தினகரன் போவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஓபிஎஸும் டிடிவியும் ஒரே பக்கம் போவார்களா அப்படின்னா அப்படியும் சொல்லிவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில விஜயை களத்தில் இறக்கிய பாஜக பேரிடியாக இருக்கிறது. நம்ம தான் களத்தில் இறக்கணும். இன்னைக்கு கிறிஸ்டின் அமைப்புகளெல்லாம் பணம் கொடுத்து விஜயை பெரிய ஆளாக்குது. இதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு அவாவில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக இன்னொரு மூணாவது கட்சி எதுன்னா அது SEEMAN கட்சி தான். பல விமர்சனங்களை வைக்கலாம். சீமானுடைய கொள்கைக்கும் நமக்கும் ஒத்துவராமல் போகலாம். தூய தமிழ் தேசிய சிந்தனைகள் இல்லாமல் போகலாம். பாஜகவினுடைய ஆதரவால் தான் குருமூர்த்தி மூலமாக நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லலாம். Vijay கட்சியும் பாஜகவுடைய ஆதரவாளர்களால் தான் இயங்குகிறது. இன்னும் சொல்ல போனால் Vijay கட்சியில் இருக்கக்கூடிய AadhavArjuna லாட்டரி சீட்டு மன்னன், அவர் தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க தவெகவை கையில் எடுத்து அவர் தான் எல்லா நிர்வாகமும் பண்றார், அவர் தான் செலவு பண்றார். தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி தொடங்கிய பொழுது மட்டும்தான், அந்த ஒரு மாநாட்டிற்கு மட்டும்தான் Vijay செலவு பண்ணார். அடுத்து செலவுக்கான ஆட்களை கொண்டு வர வேண்டியது உனது பொறுப்பு என்று புஸ்ஸி ஆனந்தத்திடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவரின் மூலமாக விசிகாவிலிருந்து நிராகரிக்கப்பட்ட, ஓரங்கட்ட நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனை கொண்டு வந்து இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியில பல கூட்டங்கள், 41 பேர் இறந்தது, இப்படியான பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. Vijay வந்து கையை எடுத்து காசு எடுத்து செலவு பண்ண மாட்டார். இலங்கை மக்களுக்காக வேண்டி போராட்டம் நடத்திய போது சிம்பு 2 லட்சம் கொடுக்குறார். பலர் வந்து 2 லட்சம் 3 லட்சம் 50,000 கொடுக்குறாங்க. Vijay வெறும் 500 ரூபா தான் கொடுக்குறார். 10 பைசா எடுத்து காசை எடுத்து செலவு பண்ண மாட்டார். ஆனால் இன்றைக்கு மலேசியாவில் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, உலகம் முழுக்க அதிகமாக ரசிகர் இருக்காங்க. ஓட்டு ஒரு மாநிலத்தில் தான் போட முடியும், ஒரு மாவட்டத்தில் தான் ஓட்டு இருக்கும். எனக்கு திருச்சியிலையும் ஓட்டு தஞ்சாவூர்லையும் ஓட்டுனா சரியாக வருமா? அதனால தான் வந்து பார்க்கக்கூடிய கைத்தட்டி பார்க்கக்கூடிய ரசிகர்களெல்லாம் ஓட்டு போட மாட்டார்கள். பூத்தில் நின்று Vijay கட்சியை சார்ந்தவர்கள் காலையிலேருந்து மாலை வரை நிற்கணும். TVK TVK உங்கள் Vijay உங்கள் Vijay வரான்னு மட்டும் கத்துனா பத்தாது. அதில் கைதேர்ந்தவர்கள் அதிமுக திமுக சார்ந்தவர்கள். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இந்த அளவுக்கு வீழ்ச்சி நிலைக்கு, அதாவது ஃபேஸ்புக்கில் கூட பார்த்தேன், ஒரு சின்ன பையனை வச்சு அதை நகைப்புக்குரிய விஷயத்தை போட்டிருக்காங்க. கட்சியை தகுதி இல்லாதவன்ட்ட ஒப்படைச்சிட்டோம், அதனால அப்படி ஆகி போச்சு, ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா அம்மையார் சசிகலா தான் ஒப்படைச்சிட்டாங்க. எதிர்கட்சிக்காரனிடம் சண்டை போடுவதை விட்டுவிட்டு சொந்த கட்சிக்காரனிடம் சண்டை போட்டு இந்த அதிமுகவை அடகு வைக்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்க. 2016லேருந்து 2020 வரலையும் மிகப்பெரிய அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறையில், பொதுப்பணித்துறையில், வேளாண்மை துறையில், உள்ளாட்சி துறையில், பெரிய அளவுக்கு கனிம வளத்துறையில், வருவாய்த்துறையில், சுகாதாரத்துறையில், எல்லா துறையிலையும் செய்த ஊழல் முறைகேடுகளால் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய குடிமை பிடி பாஜக கையில் இருக்கு. அப்போ பாஜக சொல்வதை மீறி edappadi palanisamy செயல்பட்டாரேயானால் இந்த 10 அமைச்சர்களும் பாஜகவிடம் சரணடைந்து விடுவார்கள். அது பாஜகவிடம் யாருடைய துறை?
பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை இதெல்லாம் யார்கிட்ட இருந்துச்சு? edappadi palanisamy கிட்ட இருந்துச்சு. இப்போ திமுக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்துல காவல்துறையும் அந்த பொறுப்பு தான் இருக்கு, நிதித்துறையும் வேணா வச்சிருக்கலாம். ஆனால் edappadi palanisamy கிட்ட காவல்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, நிதித்துறை எல்லாமே அவர் கையில் வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்ததனால் மிதுன் தான் இன்னைக்கு நிழல் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த திமுக வெறுப்பு ஓட்டுகள் போகுமானால் திமுகவை தீய சக்தி என்று Vijay சொல்லிவிட்டார், அதனால் அங்கிட்டு ஓட்டு போட போறாங்களா அப்படின்னா அப்படியும் கிடையாது. திமுக வெறுப்பு ஓட்டு கொஞ்சம் அதிமுகவுக்கு போக தான் செய்யும். அது அங்கங்கே நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களை பொறுத்து இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், திராவிட முன்னேற்ற கழகம் முன்னோடி மூத்த அமைச்சர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதுமாக சீட்டு கொடுத்தாங்கன்னா திமுக தொங்கு நிலையில 2006 போல தொங்கு நிலையில ஒரு ஆட்சி வந்து மைனாரிட்டி ஆட்சின்னு வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமை வரும். திராவிட முன்னேற்ற கழகம் மூத்த அமைச்சர்களிடத்துல யாருக்கு சீட்டு கொடுக்கணும் யாருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னுலாம் கேட்காம தலைமை பார்த்து முடிவெடுத்து 234 தொகுதியிலே கூட்டணி கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி அப்படி சீட்டு கொடுத்து அவர்கள் தேர்தலில் நின்றார்களே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மெஜாரிட்டியாக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா மிகப்பெரிய அளவுக்கு இவர்களுக்குள்ளே உள்கட்சி மோதல் இருக்கிறது. மீண்டும் சசிகலா தமிழ் மகன் விஷயம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. சசிகலா வந்து அவைத்தலைவராக இருந்து ராஜமாதாவாக இருந்து edappadi palanisamy ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவாங்களான்னா தென் மாவட்டத்துக்குள்ள அம்மையார் சசிகலா அவைத்தலைவராக வந்ததுனால எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வச்சு அப்படியே ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துருவாங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இனிமே ஓபிஎஸ்சி, டிடிவி, அம்மையார் சசிகலா எல்லோரும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டாலும் இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஓட்டு போடுவதற்குண்டான மனநிலைமையிலிருந்து விலகி மெல்ல மெல்ல விலகி ஒரு 2% பேர் தவெக கட்சிக்கும், 2% பேர் நாம் தமிழர் கட்சிக்கும், இன்னும் இருக்கக்கூடிய மீத சமுதாய மற்ற ஓட்டெல்லாம் வந்து 100க்கு 90% ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதனால பாஜக நினைத்தது போல தமிழ்நாட்டிலே தொங்கு நிலையில் ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டை பீகார் போல துண்டாட வைக்க வேண்டும் என்ற பல்வேறு செய்திகளை செய்கிறது. அதுபோல ஒரு நிலைமையை கொடுக்காம இருக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை பார்த்து சீட்டு கொடுக்கணும். எந்த அமைச்சர்கள்ட்டையும் இப்போ கே நேருகிட்ட வந்து யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணும்னா ஒரு 4 பேத்துக்கு சீட்டு வேண்டான்ட்டுவார். அப்புறம் 4 தொகுதியை திமுக இழக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் மிக கவனமாக இருக்கணும். தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தம், பகுத்தறிவு சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று இருக்கக்கூடிய இந்த பூமியில பாரத் மாதா கி ஜெய் என்று தமிழ்நாட்டிலே நாசக்கார வேலைகளை செய்வதற்கு பாஜக பல்வேறு வேலைகளை செய்து பீகாரில் போல ஒரு துண்டாடக்கூடிய ஒரு தொங்கு நிலையிலே ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வந்து பாஜக அதிகாரம் செய்ய வேண்டும் என்று விஜயை பயன்படுத்தி திமுக வெறுப்பு ஓட்டுகளை Vijay பெற்றுவிட வேண்டும் என்று கொண்டு வந்து களமிறக்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக ஓட்டுகளை தவெக பெற வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு சொன்னால், அப்போ எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் ஏன்டா வச்சுக்கிற, உனக்கு அரசியல் அதிகாரம், உனக்கான தனி சித்தாந்தம், அரசியல் கொள்கைகள் எதுவும் இல்லையான்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விஜய கட்சியை விமர்சனம் செய்யாவிட்டால் அதிமுக ஓட்டுகள், பெரும்பான்மையான ஓட்டுகள் Vijay க்கு போய்விடும். அப்படி போகாம இருக்கணும்னா Vijay யை பற்றி கடுமையாக தாக்கி அதிமுக சார்ந்தவர்கள் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களை வச்சாவது பேசணும். KP Munusamy ஒருத்தர் தான் பேசுறார், வேற யாரும் பேசலை. அப்படி பேசுனீங்கன்னா அதிமுக வெறுப்பு ஓட்டு, edappadi palanisamy மேல வெறுப்புல இருந்தாலும் கூட அதிமுக காரவங்க ரெட்டலை சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி எம்ஜிஆர் படத்தை வச்சுக்குது, ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறாங்க அப்படின்னா ஓட்டெல்லாம் அங்கிட்டு போகிறது மாதிரி அவனுக்கு சூழ்நிலை வந்துச்சுன்னா, உனக்கு சித்தாந்தம் இருக்கிறதா, அரசியல் அறிவு இருக்கிறதா, அரசியல் ஞானம் இருக்கிறதா? இன்னும் Vijay கட்சியை பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கண்டித்து பேசி அரசியல் பரப்புரைகள் அந்த மாதிரிலாம் செய்யணும். செய்ய போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் பகுத்தறிவு, திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில சமத்துவமான ஒரு தமிழ்நாடாக இருக்கக்கூடியதில் பாஜக எவ்வளோ பெரிய ஒரு நாசக்கார வேலைகளை செய்து அம்மையார் சசிகலாவை ஜெயிலில் தூக்கி போட்டு, டிடிவி தினகரனை ஜெயிலில் தூக்கி போட்டு, ஓபிஎஸ்ஸை தர்மயுத்தம் பண்ண வச்சு இன்னைக்கு ஓபிஎஸ்ஸை அதிமுக கரவெட்டி அதிமுக கட்சி கொடி எதையுமே பயன்படுத்த முடியாத ஒரு மோசமான நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்படி பாஜக செய்யக்கூடிய அத்தனை நாசக்கார வேலைகளுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அடிபணியாமல், மிரளாமல், பயப்படாமல், அச்சப்படாமல் ஒரு மெஜாரிட்டியான ஒரு ஆட்சியை கொண்டு வரணும். மெஜாரிட்டியான ஆட்சி திமுக வரணும்னா திமுக அமைச்சர்கள்ட்ட யாருக்கு சீட்டு கொடுக்கணும் யாருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு கேட்காம திமுக தலைமை பார்த்து சீட்டு கொடுத்தா திமுக மெஜாரிட்டியாக வரும். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இன்னாருக்கு சீட்டு அப்படிங்கிற நிலைமையை கொடுத்தீங்கன்னா திமுக மைனாரிட்டி என்கிற நிலைமையோடும் தோற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.